இந்த பக்கம் இன்றைக்கு தாயா மகிழ்ச்சி, அன்னைக்கு என்னையா திருமணம் நடந்துச்சு அப்படின்றதுக்காக வருகிறார் பச்சேரியான் பேரன் திரு அழகப்பன் அவர்கள் வருகிறார்கள். கைதட்டி வரவேறுங்க. ஆர்வமா பட்டிமன்றங்கள் கலைஞர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. நேற்றைய தினம் சென்னையில் நடந்த பட்டிமன்றத்தில் பேசினாங்க. நேற்று இதே நேரத்தில் சென்னையில பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பெரியவட்டில் பேசுறாங்க.
இங்கு கூடியிருக்கும் PeriyaKottai மக்கள் மற்றும் நகரத்தார் மக்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவரையா மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பியை பதினஞ்சு வயசுல ஒரு பேச்சு போட்டி கூப்பிட்டு பேசினான். அப்போ பிஞ்சு வயசுல எப்படி பேசினாருன்னு பார்த்தேன். இப்போ ஒரு மூணு வருஷம் ஓடி போச்சு. ஆனால் எப்படி பேசுறாருன்னு பார்த்தா ஷாக் ஆயிட்டேன் நான். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துல ப்ரொஃபஸர் வீட்டு கல்யாணத்துக்கு போனாராமா. அவங்க அந்த பையன் வந்து மாமியாருக்கு தாலியை கட்டிட்டு கட்டிட்டாருன்னு சொல்றாரு. அவர் சொல்லி முடிச்சுட்டு சொல்ல சும்மா சொல்லக்கூடாது, மாமியார் நல்லா இருந்தாங்க அப்படின்றப்ப அவன் கூட்டு போனா இந்த ஆள் கட்டியிருப்பாரு இந்த பையன். ஆ எவ்வளவு வெறியா இருக்காருன்னு.
நடக்கிறதானப்பா சொல்றாரு, நடந்திருக்கலப்பா, நடந்ததானே சொல்றாரு, அந்த கதையா சொல்றாரு.
ஆ அதான் அந்த கல்யாணத்துக்கு ப்ரொஃபஸர் கல்யாணத்துக்கு ப்ரொஃபஸர் கூப்பிட்டுருக்கவே மாட்டாரு. இவர் தான் சொல்லிட்டாரு, நான் எல்லா கல்யாணத்துக்கு போவேன், இப்போ நடக்கிற கல்யாணம் எல்லாத்துக்கும் நாங்கள் போவோம் அப்படின்றாருல. புது ஒரு சட்டை ஒரு பேண்ட்டை போட்டுட்டு கிளம்பிட வேண்டியது. நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடந்தா ஏரியாவில் அது ப்ரொஃபஸர் கல்யாணம் தெரியாமல் போயிருப்பாரு. புள்ள பார்த்தா ப்ரொஃபஸர் கல்யாணமாக இருந்திருக்கும். அப்புறம் அக்கா பொண்ணை வந்து கல்யாணம்னு கூப்பிட்றாங்கன்னா அப்பதான் அவர் தெரியுதான் அக்காவுக்கு பொண்ணு இருக்கிறதே தெரியலையா. அது வரைக்கும் கேட்டுக்கோங்க. நீங்க வந்து அடுத்த வீட்டு கல்யாணத்துக்கு போங்க, உங்க வீட்டு கல்யாணத்துக்கு முத போங்கப்பா. அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்ன நடக்குது, எத்தனை உறவுகள் இருக்காங்கன்ட்டு. நீங்க விருப்பப்பட்டு போகணும், புரியுங்களா? அதாவது நீங்க சொன்னீங்க, தெளிவா சொன்னீங்க, ஒரு நல்ல விஷயத்த சொன்னீங்க. இப்போ வந்து எல்லாம் வந்து புக்கிங் பண்ணி எல்லாருமே வந்து இது பண்றாங்கன்ட்டு, யார் வேணாலும் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷமா சாப்பிட்டு போகலாம் அப்படின்றீங்க. அதுதான் எங்களுக்கு வேணும். இன்னைக்கு யார் வேணாலும் வந்து சாப்பிட்டு போகலாம். அப்போ அப்படி எல்லாம் வர முடியாது, ஓகேங்களா? அப்போ வெறும் நூறு பேருக்குள்ளதான் இருப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே தான் கல்யாணம் நடந்துச்சு, ஓகேங்களா? அந்த இப்போ அப்படி கிடையாது. பெரிய மண்டபம் பிடிக்கிறாங்க, பெரிய இது பண்றாங்க. அது ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு இதை வந்து வெளிப்படுத்துறாங்க. வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை அதை நல்லா என்ஜாய் பண்ணணும்ட்டு இப்போ இருக்க தலைமுறை விரும்பினாங்க. அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், பெற்றோர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்போ காதல் திருமணங்கள் நடக்குது, அதுவும் அரேஞ்சு மேரேஜ் மாதிரி சிறப்பாக தான் நடக்குது. வீட்டில் பெற்றோர்கிட்ட சொல்கிறாங்க, ஓகேம்மா அவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் தேவை, மாப்பிள்ளையோ பொண்ணோ நல்ல வேலை பார்க்குறாங்களா, நல்லா பார்த்துக்குவாங்களா, அதை மட்டும் தான் அவங்க கேட்குறாங்க. இப்போ இப்போ வளர்ந்துடுச்சு, நாகரிகம் வளர்ந்துருச்சு. அப்போ இப்போ ஒரு விளம்பரம் வருது, இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு ஒரு ஆப் இருக்கு இல்லையா? அந்த ஆப்பை வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு ஆப் இருக்கு, அதுல ப- பொண்ணு பார்க்க போறோம் அப்படின்ட்டு. அப்ப அவங்க அம்மா சொல்லுவாங்க, இந்த ஆப்ல பார்க்கலாம்னு சொன்னேன், இது அப்பயே வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி வாய்ப்பு கிடையாது, பெண்களுக்கும் கிடையாது, ஆண்களுக்கும் கிடையாது. திடீர்னு அவங்க ஒரு ப- தாத்தாவோ பாட்டியோ அல்ல அவங்க அம்மாவோ தம் இவங்களுக்கு இவங்கள தான் கட்டி வைக்கணும் முன்னாவே பேசி வச்சிருவாங்க. அது பதினஞ்சு வயசுலேயே கல்யாணம் பண்ணுவாங்க, பதினாறு வயசுலேயே பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்க. இப்பெல்லாம் வந்து பிள்ளைய படிக்க வைக்கிறாங்க, இருபத்தோரு வயசு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் படிக்க வச்சு அவங்க சுய சம்பாத்தியத்துல கல்யாணம் பண்றாங்க. அதனால விருப்பப்பட்டு அவங்க செலவு பண்றாங்க. அவங்க சொந்த சம்பாத்தியத்துல கல்யாணம் பண்றது பெரிய விஷயம் இல்லையா? ஒரு கல்யாணத்துக்கு வந்து பெற்றோர் வந்து த- கடன் வாங்கி கல்யாணம் பண்றதுக்கு தான் சம்பாதிச்சு கல்யாணம் பண்ணலாம். அடுத்து சௌந்தர்யா ரொம்ப அருமையா பேசுனாங்க. இப்ப திருமணம் ஆச்சு, ஏதாவது குறைபாடு இருந்தாச்சான்னு தெரியல, அன்றைக்கும் சொல்லி வந்துட்டாங்க. நல்ல விருந்தோம்பல் வந்து அப்ப இருந்துச்சு, இப்ப இல்லைன்றாங்க. அப்ப இருந்த விருந்தோம்பல் நீங்க சொல்றீங்க, அப்போ ஒரு சாம்பார் போடுவாங்க, ஒரு சாப்பாடு போடுவாங்க, வீட்டுல வீட்டுல தான் கல்யாணம் நடக்கும். ஒரு நாற்பது பேர்ல இருந்து ஒரு நூறு பேருக்குள்ள தான் வந்திருப்பாங்க. அந்த ஊர்க்காரங்க தான் வருவாங்க, சொந்தங்கள் வந்து வருவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு மேல ரொம்ப செலவு பண்றாங்க இப்ப அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ என் சமீபத்துல என் மாமா பையனுக்கு கல்யாணம் ஆச்சு. என்னோட சித்தி பையன் வந்து மிலிட்ரியில இருக்காரு. அவர்னால அந்த கல்யாணத்தை பார்க்க முடியல. அவர் வந்து அந்த கல்யாணத்தை முழுக்கவே வந்து வீடியோல பாக்குறாரு, பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவருக்கு அவரை இல்லைன்ற வருத்தத்தோட தான் நாங்கள் ஒரு ஏக்கத்தோட அவருக்கு அந்த வீடியோ காட்டுறோம். அவர் தூங்க மாட்டேங்கிறாரு, அந்த வி- கல்யாணத்தை பார்க்கறாரு. இதெல்லாம் அந்த காலத்துல நடைமுறையில இருந்துச்சா? பக்கத்து ஊர்ல இருந்து அப்படிலாம் இருந்துருந்துச்சுன்னா அழகரே வந்து தன் தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்திருப்பாரு, மீனாட்சி கல்யாணத்துக்கு வந்திருப்பாரு.
ஆ
இல்ல அந்த மாதிரி வசதிகள் வாய்ப்புகள் கிடையாது அப்ப. ஓகேங்களா? பாண்டியராஜன் ரொம்ப அருமையா பேசினா, பெரிய கிராமத்தை சேர்ந்த பாண்டியராஜன். இளவட்ட கல் இருந்துச்சா, அஹ், காலை அடக்குனாதான் கல்யாணம் இருந்துச்சா, அப்படிலாம் இப்ப இருந்தா ஒரு கல்யாணம் ஆயிருக்கும். முதல் இளவட்ட கல்லை தூக்கி இருப்பீங்க. அந்த கல்லை ஒளிச்சு வச்சுட்டான்றது இவர் தான் ஒளிச்சு வச்சிருப்பான்னு எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு. அஹ், எப்படின்னா நம்ம கல்யாணம் ஆகண்டா அப்படின்ட்டு. அஹ்,
ஒழிச்சு வச்சுதான் பரவாயில்ல, மனைவியவே ஒழிச்சு வச்சுதான் ஆபத்து அவருக்கு. நூறு இளவட்ட கல்ல கூட
ஆமா, இதுல வேற அது கல் இருங்க, கல்வெட்டை வந்து தூக்குறது தூக்க எது கல்வெட்டுனா இவங்களுக்கு நூறு கிலோ வெயிட்டாமா தூக்குறானா அவருக்கு எப்படி சொல்றாரு பாருங்க. அஹ், கல்லோட வெயிட் வந்து நூறு கிலோவோட கம்மியா தான் இருக்கும். அவர் என்னென்ன பேச்சு பேசிட்டு இருக்காரு பாருங்க. அடுத்து வந்து இப்ப இது உப்பு கண்டம் பத்தி சொன்னார், ரொம்ப ஒரு அருமையான விஷயம் சொன்னாரு. உண்மைதான், உப்பு கண்டம் வந்து அப்ப கொடுத்தாங்க, இப்ப கொடுக்கல. அதுக்கு காரணம் இருக்கு. ரொம்ப தொலைவுல இருக்கும், கிராமத்துல இருந்தாங்க. அப்பெல்லாம் ஒரு அஹ், கறி இதெல்லாம் வாங்குறதுனாலே கொஞ்சம் பயணப்படணும். அதனால உப்பு கண்டம் வந்து தேவைப்படும் ஒரு நாள்பட்ட. இன்னொன்று வந்து ஒரு க- அப்பெல்லாம் வந்து ஒரு கடை வெட்டுவாங்க, மி- மிச்சம் இருக்கும், அதை உப்பு கண்டம் போடுவாங்க. ஸோ உப்பு கண்டம் சாப்பிடக்கூடாது. முத நம்ம உப்பு கண்டமோ கருவாடோ நம்ம சாப்பிடக்கூடாது. உப்பு அதிகமாக இருக்கிறத நம்ம சாப்பிடக்கூடாது. எதையுமே பதப்படுத்தி சாப்பிட்ற விஷயங்களை வந்து பண்ணக்கூடாது. அது இப்போ சரியா முன்ன இப்போ தலைமுறை வந்து அப்படி இருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக வாங்கி தான் சாப்பிடணும். அதனால அது வந்து தவறான ஒரு விஷயம். இவ்வளோ தப்பு பண்ணிருக்கீங்க, உப்பு கண்டம்லாம் கொடுக்காதீங்க.
இல்ல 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 தவறான தவறுன்னு சொல்ல வேண்டாம்.
ஆ.
முன்னாடி இருக்க ஐயாலாம் ஒரு கிலோ உப்பு கண்டு சாப்பிட்டுருப்பாரு, இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்காரு.
அதான்
இன்னைக்கு இருக்காரு பயந்துகிட்டே சாப்பிட மாட்டேங்கிறீங்க, பயம் இருக்கு இப்ப எதை சாப்பிட்டாலும். ஆ
ஆமா, அது வெயிட்டிங் லிஸ்ட்ல அக்கா இருந்திருக்காங்க.
ஆ ஆ
ப- சாப்பிடும் போது சாப்பிடும் போது பின்னாடி உட்காந்துக்கிட்டு
ஒரு ஆட்டு கடையே சாப்பிட்டாலாம் கிராமத்துல இருக்கு, ஒரு ஆட்டு கடை ஒரு ஆளை சாப்பிட்டாலாம் இருக்கு.
அதான் இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
இருக்குல்லப்பா, ஏப்பா ஒரு ஆட்டு கடையே சாப்பிட்டவங்க இருக்காங்கல்ல.
ஆமா
ஆ
ஐயா, அப்படி இல்லைங்கய்யா.
இப்போ காலையில முன்ன ஆண்கள்லாம் வந்து காலையில ச மத்தியானம் சாப்பிட்டது நைட்டு சாப்பிட மாட்டாங்க. நை- மத்தியானம் நைட்டு சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஆனா அந்த உப்பு கண்ட மாதிரி, அதாவது இது சொ மருத்துவமே சொல்லுது, மருத்துவத்திலே சொல்றாங்க, உப்பு பதப்படுத்தி வந்து சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணணும். இப்போ ஃபாரின்ல எல்லாம் பதப்படுத்தினா சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு வந்து பு- உற்பத்தி கிடையாது, இங்க உற்பத்தி அதிகமா இருக்கு. அதனால பதப்படுத்துறதை அவாய்ட் பண்ணலாம். இருந்தாலும் நம்பிக்கை இருந்துச்சுன்னா அது ஒரு இது இருந்தா ப- இது பண்ணிக்கலாம். அதுல ஒரு மகிழ்ச்சி இருந்தால் அது ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து திருமணம் வெயிட்டிங் லிஸ்ட்ல வந்து ச- பந்தியில உட்காந்துட்டு பின்னாடி வந்து இருந்துட்டு காம காமெடியா பேசுவாங்க. அவங்க பேசுறதே வந்து உங்களை கிண்டல் பண்ணி ஒரு அந்த இடத்தையும் வந்து அவங்க கிண்டல் பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்துறாங்க, உங்களையும் சந்தோஷப்படுத்துறாங்க, நீங்களும் சந்தோஷமா இது பண்றீங்க. இந்த மாதிரிலாம் அந்த கல்யாணம் அப்பெல்லாம் அந்த கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பின்னாடி உட்காந்து யாருமே பேச முடியாது. அது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. எங்க அப்பா கல்யாணம் வந்து வீட்டில் தான் நடந்துச்சு. உங்களுக்கோ உங்க சகோதரருக்கோ வீட்டில் தான் நடந்திருக்கும். வீட்டில் கல்யாணம் நடந்துச்சுன்னா வீட்டிலே, அதாவது யோசிச்சு பாருங்க, ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு ஒரு நூறு பேருக்கு மேலே கூப்பிட முடியாது. ஒரு இடம் குறைவான இடத்துல வந்து நிறைய பேரை கூப்பிட முடியாது. அப்புறம் எம்ஜிஆர் பாட்டு வந்துச்சான் திருமணத்துல, கண் போன போக்கிலே கால் போகலாமா அப்படிலாம் திருமணத்துல போட்டா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. எல்லாம் கண்ணை மூடிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. ஆ? அதுல வேற பக்கத்துல பேச முடியலாம், டிஜே போட்டு பக்கத்துல பேசக்கூடாதுன்னு தான் அந்த டிஜே போடுறாங்க. நீங்க பேசினா சும்மா இருக்க, ஆமா உன் புருஷன் அப்படின்னு ஏதாவது ஒரு கதையை பேசி ரெண்டு குடும்பம் அந்த கல்யாணத்துக்கு வந்துட்டு இன்னொரு கல்யாணத்துல சண்டை நடந்துகிட்டு இருக்கோம். ஆஹ் அப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு அப்பயும் மேலந்தாளம் இருந்துச்சு. அப்ப அவ்வளவு அந்த மேலத்தாளம் வந்து இப்ப எஃபெக்ட் பத்தல, இப்ப ரொம்ப பவர்ஃபுல் ஆயிட்டாங்க. அதனால அது டிஜே எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? அன்பு மரணம் உடைத்தான்னு சொன்னாங்க அருமையா. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தமிழை வந்து வளர்த்தது அப்பன்றாங்க. சத்தியமா தமிழ் அப்ப வளர்க்கல. அப்ப வீடுகளில் கல்யாணம் பண்றப்ப வந்து எங்கேயாவது அன்பு மரணும் உடைத்தானும் போட்டிருப்பாங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா அன்பு மரணும் உடைத்தானும் போடுறாங்க. ஒரு இடத்துல வந்து அஹ், செம்புல பேநீர் போல் அம்- அன்புடை நெஞ்சம் தான் கலந்தனவே அப்படின்னு அந்த பாட்டு அவ்வளோ அந்த அதாவது டிஜே போறப்ப இவங்க டிஜே போடுறத மட்டும் தான் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆ- இவங்க ஆடி முடிச்சுட்டு போயிடுறாங்க. அங்க என்ன நடக்கும்னா ஃபர்ஸ்ட் டிஜேல வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு பேரை ஆட சொல்லுவாங்க. அப்ப தா அம்மா, பொண்ணோட அம்மா, பொண்ணோட அப்பா எல்லாருமே ஆடுறாங்க. அது அது இந்த மாதிரி அப்ப இருக்க முடியாது, கண்டிப்பா இருக்க முடியாது. இதோட தலைப்பு வந்து திருமண நிகழ்ச்சிகள் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறதா என்றதுதான். ஓகேங்களா? இப்போ வந்து எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்காங்க. அப்ப அது மாதிரி இருக்க முடியாது. அப்ப வந்து அந்த பாட்டை போடுவாங்க கடைசியா, அந்த திருமண ஜோடி வந்து ஆடுவாங்க. அதாவது அந்த பாடல் மெலோடி சாங் போட்டு அவங்க ரெண்டு பேரும் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் கேக் வெட்டுறதை சொல்லி சொன்னாங்க. கேக்கெல்லாம் வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேக் வெட்டி மாமியார் வந்து மா மருமகளுக்கு கூட்டுறாங்க, மருமகளுக்கு வந்து மாமனார் கூட்டுறாங்க. ஒரு சோசியல் இது வந்து ஒரு ஒரு அப்பயே வந்து ஒரு அட்டாச்சு ஆயிடுறாங்க அவங்க. அதனால அவங்க மகிழ்ச்சி அடுத்த நாள் கடக்க முடியுது அவங்களால. ஓகேங்களா? முன்ன விட இப்ப கொஞ்சம் குறைந்திருக்கு அவங்களுக்குள்ள உள்ள சண்டைகள். இன்னைக்கு வசதி வாய்ப்புகள் கம்மியா இருந்துச்சு, இன்னைக்கு வந்து வசதி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நம்ம சரியான நேரத்துல மணமகனோ மணமகளோ இருவருமே முடிவெடுக்கக்கூடிய இதுல இருக்காங்க. அப்ப அப்படியான வாய்ப்புகள் கிடையாது. ஓகேங்களா? சோ எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கிறது வந்து இன்றைய காலத்துல தான். ஓகேங்களா? அதனால திருமண நிகழ்ச்சிகள் மகிழ்ச்சியை தருவது அனைவருக்குமே இன்றைக்கே நடக்கின்ற திருமணங்கள் மட்டுமே என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த பெருமக்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.